வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் காணக்கூடிய ஜோதிட பதிவானது 2025 புத்தாண்டில் 12 ராசி லக்கண அமைப்பை கொண்டவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு அதிகமாக யாருக்கு இருக்கிறது என்பதை பற்றிய ஜோதிட விளக்கத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நமது மூதாதையர் காலம் வரை இன்று வரை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தெய்வ வாக்குனே சொல்லலாம். பழமொழி என்னென்னா, காசு வாங்கினாலும் அது அரசு சம்பளமாக இருக்கணும் என்று சொல்வார்கள். அதுபோல் நமக்குத்தான் இல்லை, நமது பிள்ளைகளுக்காக கிடைத்து விட வேண்டும் என்ற ஏக்கத்தோடு நமது மூதாதையர்கள் பெற்றோர்கள் இருக்கும்போது இன்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த புத்தாண்டிலேயாவது நமக்கு அரசு வேலை கிடைத்து விடாது என்று பயிற்சி எடுத்துக்கொண்டு நிறைய அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து ஒவ்வொரு முறையும் அரசு தேர்வு எழுதி கொண்டு வரக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞருடைய எண்ணம் போல இந்த புத்தாண்டிலேயாவது நமக்கு அரசு வேலை கிடைத்து விடாதா என்று ஒவ்வொரு ஆண்டு வரக்கூடிய புத்தாண்டு பலன், ராசி பலன், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி என்னென்ன பார்க்கணுமோ எல்லாம் பார்க்குறாங்க. அவருடைய தீவிர முயற்சி, அதாவது தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி வரும் என்ற அடிப்படையில் நிறைய முயற்சி தந்திருக்கிறார்கள். அதன் வாயிலாக இந்த 2025 புத்தாண்டு அவங்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்குமா என்பதை எனது ஜோதிட ஆய்வின் காரணமாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, இந்த அரசு வேலைக்கான கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், செவ்வாய், சந்திரன், சனி. இது ராஜயோக கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அரசு சம்பந்தப்பட்ட ஒரு உயரிய உன்னத ஆளுமை செய்யக்கூடிய பவருக்கு போகணும்னா இந்த ராஜயோக கிரகங்கள் மிகவும் முக்கியமானது. சரிங்களா? இது முதல் காரகங்கள், கிரக காரகங்கள்னு சொல்லிக்கிட்டாலே குரு, சூரியன், செவ்வாய், சந்திரன், சனி. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் கேந்திர அமைப்பில் இருக்கணும். உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 4 சதுர் கேந்திரத்தில் இந்த சூரியன் சந்திரன் இருக்கணும். அது வளர்பிறையோ தேய்பிறையோ பௌர்ணமியோ தெரியாது. சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரங்கள். ஒரு ராசியில் இருந்தாலும் அது அமாவாசை நிலை என்றாலும் அது ஒரு கேந்திர அமைப்பு தான். ஒரு ஒரு ராசியிலும் ஒரு அணியை சேர்ந்த கிரகங்கள் இருக்கும்போது அது கேந்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், அது லக்கணம் ராசியாக வரும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? ராசி கேந்திரம் லக்கண கேந்திரம் என்று தான் அழைக்கிறோம். அதன் அடிப்படையில் சூரியன் சந்திரன் கேந்திரமாக இருந்தால் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பு அது உங்களுக்கு நல்ல அமைப்பு. அடுத்து நீங்கள் எந்த லக்கணமாக இருக்கிறீங்களோ அந்த லக்கணத்துக்கான யோக தசை வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா 100% வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கோச்சார ரீதியாக வரும்போது லக்கண அவயோக தசாவானாலும் சரி, அந்த தசா நடத்தக்கூடிய அந்த அவயோகர்கள் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து உங்கள் லக்கணத்திற்கு வந்து ஆதிபத்திய முறையில் நன்மை செய்யக்கூடியவரா, தீங்கு செய்யக்கூடியவரா, மிக கொடுமையான தீங்கு செய்வராக இருந்தாலும் அதற்கு சுபர்களுடைய பார்வை இருக்கிறதா இன்னும் நிறைய பார்த்து தெரிந்து அந்த அவயோர்களோடு உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் அதனாலும் உங்களுக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். அடுத்து இந்த லக்ன அவயோகரோ யோகரோ இவங்களுடைய தசை எப்படி வரணும்னா, ஒரு அரசு வேலைக்கு போகணுன்னா உங்களுடைய வயசு வந்து சராசரியாக 30 வயசுக்கு மேலே தான் இருக்கணும். 30 வயசுலேருந்து 30 ஆண்டு ஒரு அரசு பணியை செய்தால் தான் உங்களுக்கு அந்த ரிட்டையர்ட் ஆகும்போது மிகப்பெரிய ஒரு தொகை வரும். அதில் வேலை பார்த்ததுக்கான புண்ணியமும் பாக்கியமும் அடுத்த சந்ததியினருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தனியார் துறையில் நிறைய அதை விட 3 மடங்கு சம்பளம் வாங்கி மிக விரைவிலே வந்து சேமித்து விடுகிறார்கள். அரசு சம்பந்தப்பட்டதில் நிலையான சம்பளம் ஆண்டுக்கு ஒரு முறை கூடும். ஒன்றே ஒன்று உறுதியாக 1ஆம் தேதி சம்பளம் கிடைக்கும், எந்த வித சிரமம் இன்றி. இன்றைக்கி அரசு துறையில் நிறைய சிரமப்படுறாங்க. இருந்தாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அந்த ஒரு அமைப்பினால 30 ஆண்டுகள் நடைபெற வேண்டும். அந்த ஒரு தொடர்ந்து அந்த ஒரு திசையானது உங்களுக்கு யோக திசையோ மிக சிறப்பு, அவயோகம் இருந்தாலும் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி அரசு வேலைக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது அந்த வரக்கூடிய திசை அமைப்பு வந்து அதில் தொடர்ந்து 30 வருஷம்னா இப்போ என்ன, சனி 19 வருஷம், ராகு 18 வருஷம், குரு 16 வருஷம், இந்த மாதிரி பெரிய பெரிய திசை, சுக்கிர திசை 20 வருஷம், இது போன்ற தசாக்கள் வருதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது அமாவாசை யோகம் இருந்தாலும் பரவாயில்ல, சூரியன் சந்திரன் கேந்திரம்னாலும் சரி, ஒரு ராசியில் இருந்தாலும் பரவாயில்ல. பௌர்ணமி யோகமும் மிகச்சிறப்பு. அந்த பௌர்ணமி யோகம் லக்கண கேந்திரத்தில் இருக்கா, சந்திர கேந்திரத்தில் இருக்கா, 6 8 இருக்கா, 1 5 9 இருக்கா, இப்படி பார்த்து அந்த பௌர்ணமி யோகம் நமக்கு எப்படி வேலை செய்கிறது, அது குரு அணியா சுக்கிர அணியா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிவராஜ யோகம், இதாங்க மிக முக்கியம். சிவராஜ யோகம் சூரியனும் குருவும் ஒன்றாக இருந்தாலும் சரி, சமசப்தமாக நேருக்கு நேர் பார்க்கும்போது அரசு ஆளுமை சம்பந்தப்பட்ட, அரசு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு உதவி, அரசு சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு பலன் இந்த சிவராஜ யோக அமைப்பில் வரும்போது கிடைக்கும். இந்த சிவராஜ யோகம் எப்போ ஏற்படும் பாருங்க. இப்போ கோச்சார ரீதியாக குருவுக்கு அப்புறம், குரு பயிற்சிக்கு அப்புறம் பொதுவாக ஜூன் மாதம் எடுத்துக்கோங்க. ஜூன் மாதத்தில் சூரியன் இங்கே இருக்கும்போது அங்கே குரு பயிற்சியாகி மிதுனத்தில் இருப்பார். இது முதல் சிவராஜ யோகம். இதிலிருந்து அடுத்த சிவராஜ யோகம் 2025 இங்கே தான் நடக்கிறது. எங்கே இருக்கிறது? மார்கழி மாதம் வருகிறது. அப்போ இந்த ஆண்டில் 2 முறை சிவராஜ யோகம் வருது. ஒரு முறை ஜூன் மாதம், அடுத்தது டிசம்பர் மாதம். இந்த 2 சிவராஜ யோக அமைப்பில் குருபெயர்ச்சிக்கு அப்புறம் நான் சொல்லியவாறு இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ராசி லக்கணக்காரர்களுக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கும். அதில் முதலிடம் பெறுவது துலாம் ராசி லக்கணம் சேர்ந்தவர்களுக்கு 100% அரசு வேலைக்கான வாய்ப்பு இருக்கிறது. எப்படி? துலா லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்தில், அதாவது குருவும் சூரியனும் சேரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன? இருக்கிறதுலே பெரிய பாக்கியம் வந்து வருவாய் தரக்கூடிய மகாலட்சுமி யோகம். அந்த மகாலட்சுமி வந்து அரசு சார்பு வரும்போது யார் வேண்டாம்னு சொல்லுவா. ஸோ துலா லக்கணத்துக்கு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு சூரியன் இருப்பதனால அந்த வழியில் உங்களுக்கு முதல் தரமாக அரசு வேலைக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்கள். அடுத்து தனுசு லக்கணம். தனுசு காலபுருஷ அமைப்புப்படி பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்து தன்னுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதி சூரியன் அங்கே குருவோடு சேர்ந்து டிகிரி நிலையில மிக நெருங்கி இருப்பார். அப்போ இவங்களுக்கு அடுத்த ஒரு சான்ஸ் வந்து அமைப்பு நல்லா இருக்கிறது. அடுத்த செவ்வாய் என்ற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கிறாரு. அப்போ சிம்மம் என்பது அரசுக்கு ஜாதகமான ஒரு இடம். அப்படிங்கும்போது ரெண்டாவது தனுசு லக்ன ராசினருக்கு அமைப்பு இருக்கிறது. அடுத்து மிதுன ராசி லக்னம் இருக்குன்னா மிதுனத்திலே குரு சூரியன் இருக்கிறது. கன்னியினுடைய இன்னொரு வீடான மிதுனம். அப்படிங்கும்போது உபஜயஸ்தானமான மூணாம் இடத்துல இந்த குரு சூரியன் வந்து இருந்து அந்த ராசியில அந்த அமையும் போது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கன்னி ராசி காலபுருஷன் 6 வேலைக்கான இடம். இந்த அமைப்புக்கு உரிய 10ஆம் இடத்துல தான் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சூரியன் இருக்கிறார். ராஜயோக கிரகங்கள் இவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துக்கு தனஸ்தானம், 2ஆம் இடத்தின் அதிபதி 8ஆம் இடம் என்ற ஒரு அதிர்ஷ்ட வழின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு எந்த வகையாக இருக்கலாம். அதில் ஒரு அதிர்ஷ்டமாக நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த குரூப் தேர்வில் எத்தனையோ எழுதிருப்பீங்க, 1 2 4ன்னு. இது நாள் வரை கிடைக்காத தெரியுது அதிர்ஷ்டத்தினால உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கிடைச்சி அவர் மூலமாக 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு, நல்ல வருவாயை பெற்று நிரந்தரமான ஒரு வருவாயை பெற்று நீங்கள் அரசு சம்பந்தமாக கிடைப்பதற்கான ஒரு அதிர்ஷ்டம் என்பது விருச்சிகத்தை சேர்ந்த ராசி லக்கணத்திற்கும் இருக்கிறது. மற்ற எல்லாருக்குமே உண்டு, 12 ராசி லக்கணத்துக்குமே உண்டு. நான் குறிப்பாக மேலோட்டமாக இதை சொல்லிருக்கிறேன் கோச்சார் ரீதியாக. இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரி, எல்லாமே இருக்குதுங்க, எனக்கு அரசு வேலை கிடைக்கும் ஆகிப்போச்சு. ஒருவேளை அந்த காலகட்டத்தில் இவ்வளோ அமைப்பெல்லாம் இருந்து உங்களுக்கு அரசு வேலைக்கு காலகட்டத்துக்கு 30 வருஷம் யோக தசை நடக்காமல் அட்டமாதிபதி தசை நடந்துக்கிட்டு இருக்கீங்களேன், எல்லா அமைப்பும் ஓகே. ஆனால் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அட்டமாதிபதி தசையில். என்ன ஆகும்? கிடைச்ச உடனே ஓரிரு மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த அரசு உள்ளே போன உடனே பெரிய பெரிய அதிகாரிகள் எனக்கு தெரியும், உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் அடிப்படையில் பொதுப்பணித்துறையில் அந்த கான்ட்ராக்ட் வாங்கி தரேன், இந்த கான்ட்ராக்ட் வாங்கி தரேன், பெர்மிஷன் வாங்கி தரேன் இப்படின்னு சொல்லி பேராசைப்பட்டு பல லட்ச ரூபாயை கைவிட்டு, அதாவது லஞ்சமாக பெற்று கையும் களமாக பிடித்து சிறைவாசம் செல்வீர்கள், இல்லது வேலையிலிருந்து நீக்கப்படுவீர்கள். இந்த தொல்லையை 8ஆம் திசையில் அரசு வேலை கொடுக்கும். இல்லையா அரசு வேலை கிடைக்கும், மிக மன அழுத்தத்துக்கு உள்ளவர்கள், வேலை ஏண்டா அந்த வேலைக்கு வந்தோம், இவ்வளோ நோய் நோயும் பல பேர் உயரதிகாரிகள் தொந்தரவு தாங்க முடியலையே, வீட்டில் வந்து நிம்மதி இல்லையே அப்படின்னு மன அழுத்தத்துக்குள்ளவர்கள். இதுக்கு நான் வேலைக்கே போகாமல் இருந்திருக்கலாமே, இது வரைக்கும் தனியார் வேலை பார்த்தா அதே சிறப்பாக இருக்குமே அப்படின்னு. அதனால் இந்த காலகட்டத்தில் எல்லா யோகம் இருந்து அட்டமாதிபதி தசை நடந்துச்சுன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும், வேலையில் ரொம்ப சிரமப்படுவீங்க. ஸோ அதனால் இந்த 2025 புத்தாண்டில் எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய ஆசை பரிபூர்ணமாக நிறைவேறுவதற்கு நீங்கள் வணங்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ அருள் ஆசையின்படியும் எல்லா வல்லவருடைய இறை அமைப்படியும் உறுதியாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் நண்பர்களே, ஒவ்வொரு புத்தாண்டுமே பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்கிறாங்க, புத்தாண்டு பலன் சொல்கிறாங்க, பொதுவாக கொட்ச ரீதியாக குருசனி பேசி என்னமெல்லாம் சொல்கிறாங்க. பொத்தாம் பொதுவாக சொல்கிறவங்கள லட்சக்கணக்கில் பேர் பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
இந்த மாதிரி விரிவான விளக்கத்தோடு மிகப்பெரிய நல்ல அறிவுத்திறன் உள்ள பல ஆண்டுகள் இந்த ஜோதிடத்தில் அனுபவப்பட்டவங்களாம் இப்படி விளக்க வாரியாக சொல்கிறவங்கள லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நீங்களும் பார்த்து அது பயன்பெறும். மீண்டும் நல்ல நல்ல முறையில் உங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து வீடியோக்கள் போட்டு உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்த முடியும். ஜோதிடம் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்றதை இந்த வையகம் பெற வேண்டிய அடிப்படையில் தான் சொல்கிறோம். ஸோ அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? அதனால் இந்த 2025 ஆண்டில் எல்லாம் கிடைக்க எல்லா வல்ல இறைவனும் வந்து அருள் புரியட்டும். நன்றி.